ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய வறண்டு போன இந்த வாழ்க்கைக்கு தண்ணி தெளிப்பதற்கு யாரும் வரமாட்டார்களா என்று காத்து கொண்டிருந்தாய். இந்தோ இந்த வாராகியே உன்னை இல்லம் தேடி வந்துவிட்டேன். உனக்காக நீ அழைத்த மாத்திரத்தில் வந்துவிட்டேன். நீ வணங்கும் அந்த பக்திக்கு அளவுக்கு அடர்ந்த பாசத்திற்கும் நான் இந்த வாராகியானவள் உனக்கு அடிமை. நிச்சயமாக நம்பு. உனக்கு நீ செய்யும் இந்த பூஜைக்கும் இந்த வாராகி மிகவும் ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் அப்படி ஒரு பக்தியும் அப்படி ஒரு நம்பிக்கையும் நீ என் மேல் வைத்திருக்கிறாய். இது மிகவும் எனக்கு சந்தோஷமானது. ஆனால் நீ ஏன் இப்படி வறண்டு போய் கொண்டிருக்கிறாய்? ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உனக்கு நிம்மதி கிடைக்கும் என்றால் அதை தேடி நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு இப்படி நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்க கூடாது. உனக்கான நிம்மதியை நீதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தவர்களுக்கு வேண்டுமென்றால் அவர்கள் எடுத்து கொள்ளட்டும். ஆனால் உனக்கு என்ன தேவையோ அதை நீ எடுப்பதற்கான வழியை பார். என்னென்ன அடுத்தவர்களை நினைத்து நினைத்து தேவையில்லாமல் குழப்பிக் கொள்ளாதே. அடுத்தவர்களை பார்த்து வாழும் வாழ்க்கையானது என்றுமே சுபமாக இருக்காது, சுபிட்சமாகவும் இருக்காது. நீ வேண்டுமானால் யாரை வேண்டுமானாலும் போய் பார். அடுத்தவர்களை பார்த்து குடும்பம் நடத்தியவர்களோ, அடுத்தவர்களை பார்த்து வாழ்க்கை வாழ்ந்தவர்களோ எந்த சூழ்நிலையிலும் முன்னேறியது கிடையாது. அவர்கள் மிகவும் சிரமமான காலகட்டங்களை தான் அனுபவித்து கொண்டிருப்பார்கள். இந்த வாராகி அது புரிந்துதான் நான் அதிகமாக என்னுடைய குழந்தைகளுக்கு சொல்லுவது, உன் வேலையை பார்த்து நிம்மதியாக வாழ கற்றுக்கொள் என்று. அப்படி ஒரு இறைவன் அந்த எண்ணங்களை உனக்கு நல்ல எண்ணங்களை தந்திருக்கிறான் என்றால் அதை தக்க வைத்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறும் வழியை பார். அதை விட்டுவிட்டு சோகமாகவே அமர்ந்து கொண்டிருந்தால் ஆகப்போவது ஒன்றுமே கிடையாது. நீ எழுந்துதான் ஆக வேண்டும். உன்னுடைய வேலைகளை துவங்கிதான் ஆக வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நீ சந்தோஷமாக வாழ்ந்தால் உனக்கும் நிம்மதியாக இருக்கும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலத்திற்காக காத்திருந்துவிட்டு காலம் கையில் கிடைக்கும் பொழுது அதை உதறி தள்ளிவிட்டால் முன்னேறுவது மிகவும் சிரமமாக இருக்கும். உண்ணுவதற்கும் உறங்குவதற்கும் கூட வழி தெரியாமல் கவலையிலேயே கிடந்தாய். ஏனென்றால் உனக்கு மிகவும் பெரிய கவலையாக இருந்ததெல்லாம் என்னவென்றால் ஒரு ஆறுதலுக்கு கூட ஆட்கள் கிடையாது. என்ன வாழ்ந்தாலும் நாமே வாழ வேண்டும், வீழ்ந்தாலும் நாமே வீழ வேண்டும். ஆனால் வீழ்ந்து கிடந்தால் சிரிப்பதற்கு மட்டும் ஆட்கள் இருந்தது உனக்கு. சொந்தங்களாக இருந்தாலும், உறவு நண்பர்களாக இருந்தாலும், அக்கம் பக்கமாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உறங்கக்கூட முடியாமல் இருந்த காலகட்டத்தில் கூட உனக்கு யாரும் பெரிதாக உதவி செய்துவிடவில்லை.
உதவி என்றால் அனைவரும் என்ன நினைக்கிறார்கள் என்றால் பணத்தால் வருவதுதான் உதவி என்று நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் கிடையாது. உதவி என்றால் ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலாக இருந்து உற்ற துணையாக அமைதியாக ஆறுதல் படுத்துவதும் அவர்களுக்கு தைரியத்தை கொடுப்பதும் தான். அதையெல்லாம் மறந்துவிட்டு இவர்களிடம் சென்றால் அவர்கள் சரியில்லாமல் இருக்கிறார்கள், நம்மிடமிருந்து ஏதாவது பொருளை கேட்பார்களோ, எதையாவது கேட்டு கொடுப்பது போல் ஆகிவிடுமோ என்றெல்லாம் விலகுகிறார்கள். பிறகு அவன் தலை நிமிர்ந்த பிறகு தானாக பேசுகிறார்கள். இது சரியான உறவு முறையும் கிடையாது, உற்ற துணையுமாக இருந்துவிட முடியாது நிச்சயமாக. அதையெல்லாம் நீ மனதில் வைத்துக்கொண்டு இப்பொழுது வரும் காலத்தை நீ அனுபவித்து சந்தோஷமாக இரு. மிகவும் சோகமான காலகட்டம்தான் இது. நிச்சயமாக அதை கடக்கும் பொழுது மிகவும் வருந்தத்தக்க ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். நீ யாரையும் நம்ப வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இந்த வாராகியை முழுமையாக நம்பு. உனக்கான அனைத்தையும் நான் செய்து தருகிறேன். நீ எந்த சூழ்நிலையில் நின்றாலும், என்ன எனக்கு செய்தாலும், எனக்கு செய்யாமல் போனாலும், உனக்கு எந்த சூழ்நிலையில் நீ நிற்கிறாயோ அதே இடத்தில் உனக்காக காத்திருந்து உனக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் நான் செய்து தருவேன். ஆனால் உன்னிடமிருந்து எதையும் பெரிதாக எதிர்பார்த்து விட மாட்டேன். நீ பேசும் அந்த நல்ல வார்த்தைகள்தான் உனக்கான நல்ல நேரத்தையும் நல்ல காலத்தையும் அமைத்து கொடுக்கும். ஏனென்றால் ஒருவர் பக்தியாகவும் ஒரு சூழ்நிலையில் நல்ல சூழ்நிலையில் வாழ்கிறார்கள் என்றால் அவர்கள் வார்த்தைகளில் சுத்தமும் தெளிவும் இருக்கும். அவர்களிடம் பொருளாதாரம் இல்லை என்றாலும் அவர்களை பார்ப்பதற்கே ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையில் உலகம் இருக்கும். நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். அனைவருமே நம்மை வெறுக்கிறார்கள் என்று நினைத்து விட்டால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கு உதவி செய்ய யாருமே இருக்க மாட்டார்கள். ஆனால் உனக்கு மிகவும் சோகமான காலகட்டத்தில் ஏளனத்தை பேசியவர்கள் அதிகமான பேர். நீ பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்த போது பட்ட துன்பங்களை விட அடுத்தவர் பேசும் கேலியாலும் அடுத்தவர் பேசும் ஏளனத்தாலும் பட்ட துன்பங்கள் தான் அதிகம். இதையெல்லாம் அனுபவித்து கடந்து எப்பொழுது நாம் வாழ்க்கையில் நம் குழந்தைகளின் முன்னேற்றத்தை பார்ப்போம் என்று தவித்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த வாராகி உனக்கு நல்லது செய்வேன். நீ நம்பிதானே என் கோவிலுக்குள் வந்தாய், நீ நம்பிதானே எனக்கான விளக்கை ஏற்றினாய். பிறகு எந்த இடத்தில் நீ சோர்ந்து போனாய்? யோசித்துப் பார். அனைத்து தெய்வங்களையும் வழிபடும் பொழுது எந்த இடத்தில் நாம் சோகமாக அவர்களை நம்பிக்கை இல்லாமல் செய்தோம் என்று யோசித்துப் பார். நீ சிறிது யோசித்தாலும் உனக்கு புரிய ஆரம்பித்து விடும். எந்த இடத்திலிருந்து வந்து நாம் இறைவன் வந்து வாராகியை சந்தேகப்பட்டோம் என்று, இவள் செய்வாளா மாட்டாளா என்று, நாம் வணங்கும் இந்த வாராகி நாம் வணங்குவதை பார்த்து கொண்டிருக்கிறாளா என்ற எண்ணமெல்லாம் உன் மனதுக்குள் வந்தது. ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், நீ வணங்கும் ஒவ்வொரு பூஜைக்கும் நீ போடும் ஒவ்வொரு விளக்குக்கும் இந்த வாராகி தனித்துவமாக இருந்து உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். இவ்வளவு துன்பங்களும் இவ்வளவு கஷ்டங்களும் வந்து நீ அனுபவித்த காலங்களில் கூட வாராகி உன்னை விட்டு விலகி எங்கும் சென்று விடவில்லை. அடுத்தவர் உன்னை கேலியாகவும் ஏளனமாகவும் பேசிக்கொண்டிருக்கும் இடத்தில் கூட நான் அமர்ந்திருந்து அவர்களை பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அடுத்தவர்களை பார்ப்பவர்களுக்கு எப்படியெல்லாம் தண்டனை கிடைக்கும் என்று உனக்கு தெரியாது. அனைத்தையும் அவர்கள் சுமந்தே ஆக வேண்டும். ஆனால் நான் சொல்கிறேன், உன்னுடைய காலங்கள் மிகவும் நன்றாக இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும். அதை நீ எடுத்துக்கொள். நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். இந்த வாராகியை நம்பு. இறைவனை வணங்கும் பொழுது தேவையில்லாத சந்தேகங்கள் உனக்கு தேவையில்லை. உனக்கு நல்லது நடக்கும் என்று இந்த வாராகி சொன்னால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நீ எடுத்துக்கொள்வாய். நிச்சயம் நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் முடிவுன் எல்லைக்கே வந்துவிடும். இந்த முடிவானது உன் வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தும். நீ எப்பொழுதுமே சிரித்துக்கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன்னை பெற்றவர்களை விட உன்னை பாதுகாப்பதில் இந்த வாராகி மிகவும் ஆர்வமாக இருக்கிறேன். உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாமல் பத்திரமாக பார்த்து கொள்வேன். நீ நம்பிக்கையுடன் இரு. தன்னம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. பொறுமையாக இருந்து எவ்வளவு காலம்தான் பொறுமையாக இருக்கிறது என்று கூட நீ கேட்டிருக்கலாம். நிச்சயமாக அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. வாராகி என்னும் சொல்லும் வார்த்தை வீட்டுக்குள் வந்தவுடன் படும் அழுக்குகளை எப்படி உதறி தள்ளிவிட்டு வருகிறோமோ அதை போல் இந்த வாராகியை நீ வணங்க ஆரம்பித்து விட்டால் உன் மனதில் இருக்கும் சங்கடங்களையும் அழுக்குகளையும் சந்தேகங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு தான் இந்த வாராகியை நீ வணங்கி வர வேண்டும். உனக்கு அப்பொழுதுதான் நிச்சயமாக நீ வேண்டி வந்த அனைத்து காரியங்களையும் நடப்பதற்கான வழியை இந்த வாராகி செய்து தருவேன். நீ தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. என்றுமே குழப்பமில்லாமல் வாழ கற்றுக்கொள். உன்னுடைய குழப்பமானது உன்னை தெளிய வைப்பதற்காகவே எடுத்துக்கொள். குழப்பம் என்பது கீழே தள்ளுவது போல் இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கையை தெளிவாக்குவதற்கு தான் இருக்க வேண்டும். அப்படி ஒரு குழப்பம் வந்தால் எந்த சூழ்நிலையிலும் சமாளித்து விடலாம். நிச்சயமாக நம்பு. அனைத்திற்கும் இந்த வாராகி இருக்கிறேன். தைரியமாக இரு. ஜெய் வாராகி.